எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தையும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் rajanilai tv சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்று ஆங்கில தேதி இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மதியம் இரண்டு முப்பத்தி மூணு வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் உத்திராடம் காலை எட்டு முப்பத்தி நாலு மணி வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். யோகம் சாத்தியம் மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை, பின்பு சுபம். கரணம் மதியம் இரண்டு முப்பத்தி மூணு மணி வரை கவலமும், பின்பு தைத்துளம். சந்திராஷ்டமம் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்றைய ஜோதிட சில குறிப்புகள் நம்ம ராஜநிலை ராசி பலன் பார்த்துட்டு பார்ப்போம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்னு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு.
துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. சார் ஜோதிட குறிப்பு. ஓகே, நம்ம செல்வ வளம் பெருகிறதுக்கு இன்னொரு எளிமையான டிப்ஸ். மழை காலத்துல மழை பெய்யும் பார்த்தீங்களா, அதை நம்ம வீட்டில் பிடிச்சி வச்சு பசுமாட்டு முதல் கோமியம் காலையில் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டா செல்வ வளம் பெருகும். அந்த காலத்துல எல்லாமே மேக்சிமம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொட்டி கட்டின வீடாக தான் இருக்கும் இருக்கும் கிராமப்புறங்களில். ஸோ மழைநீர் ஆட்டோமேட்டிக்காகவே சேமிச்சிருவாங்க ஒரு பாத்திரத்துல, அதை தான் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க அந்த காலத்துல. ஆனால் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. நிறைய பேர் அந்த தொட்டி கட்டுற மாடலுக்கு வந்துட்டாங்க, மழை நீரை சேர்த்து வைக்கிறாங்க, மழை நீர்ல தான் வந்து சமையல் எல்லாமே பண்றதுக்கு வந்துட்டாங்க மக்கள். நிறைய விழிப்புணர்வு வந்துச்சு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம அந்த மழை நீரை பிடிச்சிட்டு மழை காலத்துல வரும்போதாச்சும் அட்லீஸ்ட் அந்த பரிகாரம் செஞ்சுக்கலாம். முதல் பசுமாட்டு கோமியம் வாங்கி தெளிக்கலாம். இல்லை சார் அது கிடைக்கல, பசுமாடுலாம் இப்போ இருக்க மாட்டுது அப்படின்னா அந்த வெறும் தண்ணியை நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டாவே போதுமானது. ஓகேங்களா? படிக்கிற குழந்தைகள் ஞாபகம் மறதியா இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம், அது நம்ம நாளைக்கு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்க வளத்துடன்.